இங்க பாருல, ஒத்த கால நின்னு இவ்வளவு தானே கட்டுவேன்னு சொன்ன, அதனால நீ தான் அவளை பாத்துக்கணும். இந்த விஷயத்துல நாங்க தலையிடவே மாட்டோம். சின்ன பொண்ணே, உன் சம்மந்திக்க மாமியாரி வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, இவ எங்க போவா?
ஏக்கா, இவ எங்கேயும் போகட்டாக்கா, நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம பாடு உண்டுன்னு இருக்கணும். இவ எங்க போனா நமக்கு என்ன? ஏக்கா, இந்த நாத்து மேனகா என் வீட்டுக்கும் கேடு, அவன் மாமியா வீட்டுக்கும் கேடு.
எத்த அப்ப நான் எங்க இருப்பேன்? அத என்கிட்ட எதுக்கு கேட்க, உன் மாப்பிள்ளை கிட்ட கேளு. அப்படின்னா இனிமேல் நான் என் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டாமா? ஐயோ ஜாலி, நாங்க புது வீடு கட்ட போறோமே, பால் காய்க்க போறோமே, நீங்க எல்லாரும் வரணும். கூறு கட்டவள பாரு, பால் காய்க்க போறோம் புது வீடு கட்ட போறேன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன ஒரு பொண்ணோ, இப்ப எங்க இருப்பானே தெரியலையே.
ஏக்கா, ரெண்டு நாளா அந்த மரத்தடியில தானே படுத்து கிடந்தா, அங்கனையே அவ கடக்கட்டு. ஆறு மாசமோ பத்து மாசமோ ஏதோ வீடு கட்டி முடியதோரா அந்த மரத்தடிக்கு அடியிலேயே படுக்கட்டு.
சம்மந்தியம்மா, இப்படி எல்லாம் கோவப்பட்டு பேசாதீங்க சம்மந்தியம்மா. கொஞ்ச நேரம் உட்கார்ந்துங்க, நம்ம உட்கார்ந்து நிதானமா பேசுவோம் சம்மந்தியம்மா. இவ்வளவு நாளா நான் பொறுமையா இருந்தேன்ல, அது போதும். நீயும் உங்க மகா விஷயத்துல நான் முடிவு பண்ணலன்னா நான் ஒரு மனுஷியே கிடையாது. <laughs> அது தெரிஞ்சதானே. மல்லிகா, உங்க பெரியம்மாட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லலாம். என்ன சம்மந்தியம்மா, என்கிட்ட நீங்க பேசுங்க, என் பிள்ளைகிட்ட என்ன பேச்சு உங்களுக்கு தெரியுமா? அத்தை என்கிட்ட தானே பேசுறாங்க, கோவப்படாதீங்க முதல்ல. இங்க பாரு மல்லிகா, உனக்கு எதுவும் தெரியாது, நீ முதல்ல பேசாம இரு. நான் பேச வேண்டிய காலம் வந்தாச்சு, இனி நான் மட்டும் தான் இந்த இடத்துல பேசுவேன். ஏ கூறு கெட்டவளே, இங்க என்ன நடக்கு, நீ ஏன்டி சிரிச்சிட்டு நிக்க? எதுக்குமா கோவப்படியா? எங்க மாமியார் தான் வீட்டு பக்கமே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்கல்ல, அத நினைச்சுதான் எனக்கு மனசுக்குள்ள ஒரே சந்தோஷமா இருக்கு பாத்தியா. எடி, முன்னாடியே மாமியார் வீட்ல இருந்து வாரத்துக்கு ஒரு கண்டு பெட்டியை கட்டிட்டு வருவே இல்லாட்டி, அப்பவே நான் உலக்க எடுத்து உனக்கு தந்திருக்கணும். அன்னை தந்திருந்தனா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது.
அன்னைக்கு நான் சொன்னேன், இந்த வீட்டுல யாரு கேட்டா எம்மாவா செல்லம்மாவா தங்கமான்னு இருந்துட்டு இருந்து அம்மா வேற எங்க போவா, அம்மா வீட்டுல தானே இருக்கியா, வாரத்துல எல்லா நாளும் இங்கேயே வச்சுக்கிட்டு இப்ப அனுபவிங்க.
எம்மா நீ டென்ஷன் ஆகாதம்மா, ஒரு பிரச்சனையும் இல்ல. என்னடி சொல்ற? நான் எப்படி சங்கடப்படாம இருக்க முடியும்? உன்னால உன் மாமியார்கிட்ட இருந்து எப்படி பேச்சனை வாங்கி தெரியுமா? பாத்துட்டு தானே இருக்க. எம்மா, எங்க மாமியார் பேசியதெல்லாம் ஒரு பேச்ச எடுக்காதம்மா. இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுரு. பாத்தீங்களா உங்க மோளுக்கு திமிரா, உங்ககிட்ட வச்சு எப்படி பேசியா? இந்த காதுல கேட்டுட்டு இந்த காதுல விடணுமா? சம்மந்தியம்மா, நீங்க இத பெரிய விஷயமா எடுத்துடாதீங்க, அவ ஒரு மூளை கெட்டு போய் பேசிட்டு இருக்கா. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மூளை கெட்டு போயிட்டுன்னு, மூளை கெட்டு போன உங்க மோவல எங்க வீட்டுல ஏத்தவே முடியாது. என் மாமியார் பேசியத பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது. என்னதோ நான் மாமியார் வீட்டுக்கு தான் வருவேன், அங்கதான் இருப்பேன்னு அடம் பிடிக்க போல இல்ல என் மாமியார் பேசுறாங்க.
திமிரு பிடிச்சவா இவ எல்லாம் ஒரு காலமும் திருத்த மாட்டா.
சின்ன பொண்ணு, உன் சம்மந்திக்காரிக்க மாமியாரு இப்பதான் கண்ணு முழிச்சிருக்காங்க, எப்படி பேசுறாங்க பாத்தியா?
ஆமாக்கா, இவ்வளவு நாளும் ஒரு மருமகன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க.
இன்னைக்கு பொங்கி எழுந்துட்டாங்க. அக்கா, ஏன் சம்மந்தியாரிய புத்திக்கு அவ மாமியாரு இவ்வளவு நாள் சண்டை போடாம இருந்ததான் அதிசயமா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, அதுல உன் சம்மந்திகாரிக்கு மாமியாரு பரவாயில்ல, இவ்வளவு நாளா பொறுத்துட்டு இருந்திருக்காங்கல்ல. உன் சம்மந்திகாரிக்க முகத்தை பாரு, அப்படியே சிரிச்சிட்டு இருக்கியா, ஏதோ என்னதோ வாங்கிட்டு வந்த போல.
அக்கா, அது உங்களுக்கு புரியலையா? அவ மாமியார் சொன்னாங்க இல்ல, என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, வாசப்படியே மிதிக்க கூடாதுன்னு, அதுக்குதான் கிழிச்சிட்டு நிக்கியா.
ஆமா ஆமா, இருக்கேன் இருக்கேன் சிரிப்பு, வாயில ரெண்டு குத்து கொடுக்கணும், இந்த பக்கமா அந்த பக்கமா.
அக்கா, இப்ப எனக்கு தலையெல்லாம் அவ்வளோ இதா இருக்காக்கா, அவ்வளோ டென்ஷனா இருக்கு. எனக்கு வர கோவத்துக்கு இவளை நான் ஏதாவது பண்ணணும்க்கா.
ஆமா, உனக்கு வர கோவத்துக்கு இவளை ஏதோ பண்ணால அவ திருந்தவே மாட்டா.
எம்மா என்னம்மா இப்படி பேசியா? வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னா நாங்க எங்கம்மா போவோம்?
எங்கேயாவது போல, அதான் உனக்குன்னு இடம் இருக்குல்ல, அதுல வீட கட்டி இரு.
ஏம்மா வீடு கட்டி முடியது வரை எங்கம்மா போயிருப்போம்?
ஏன் இதுக்கு முன்னாடி வாடகை இருந்தல்ல, அதுல போயிரு, இல்லாட்ட வேற எங்கேயாவது வாடகை போயிரு.
ஏம்மா உன் மருமவா உன்கிட்ட பிரச்சனை பண்றேன்னா எதுக்கம்மா எனக்கு சேர்த்து தண்டனை கொடுத்துட்டு இருக்க?
என் மருமகளுக்கு புருஷன் நீ தானே?
ஆ நான் தான்.
அப்பா, அவ அனுபவிக்கிறதுல நீ பாதி அனுபவிச்சுதான் ஆகணும். ஏடா முன்னாடியே தெரியும் இப்படி ஒரு நாள் வரேன்னு. அவ காட்டிய கூத்துக்கெல்லாம் நீ ஆடிட்டு இருந்த, அவளைதான் கெட்டுவேன்னு ஒத்த கால நின்னையில அனுபவி. பெரியம்மா, அண்ணன் பாவம் இல்ல பெரியம்மா, அவன் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களா. கல்பனா, உன் அண்ணன் முன்ன மாதிரி ஒண்ணும் இல்ல, இப்ப நல்ல தைரியம் உண்டு உன் அண்ணனுக்கு. ச்சே, என் மோளால இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிட்டே. ஏங்க எப்ப வீடு பார்க்க போறீங்க? நம்ம தனி குடுத்தனம் போகணும் இல்ல? இவா ஒருத்தி வாய் மூடிட்டு பேசாம இருட்டி. பிரச்சனையை நான் பெருசு பண்ண கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ அதை ஊதி ஊதி பெருசாக்கிருவ போல இருக்கே. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கட்டி. உன் மாமியார் வீட்டு பக்கமே வரக்கூடாது, வீட்டு வாசல்ல மிதிக்க கூடாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. நீ என்னன்னா வாடகைக்கு வீட பாருங்க தனி குடுத்தனம் போகணும்னு சொல்லிட்டு இருக்க. ஏமா, என் மாப்பிள்ளைகிட்ட தானே கேட்டேன் தனி குடுத்தனம் போவோம் வீட பாருங்கன்னு, உன்கிட்டயே கேட்டேன். ஏட்டி, இங்க என்ன பிரச்சனை நடக்குன்னு பாத்துட்டு தானே இருக்க. உன்னால தாண்டி திமிரு எடுத்தவளே, குழப்ப பிடிச்சவளே, உன்னாலதான் எல்லா பிரச்சனையும்.
ஆமா, எப்போ இவளால தானே பிரச்சனை வருது, இவ எல்லாம் ஒரு மனுஷியா?
உன் மாமியாரை எப்படியாவது சமாதானம் பண்ணிரேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு இருட்டி. இங்க பாருல, உன் பொண்டாட்டியால நாங்க கஷ்டப்படணும் எங்களுக்கு தலையெழுத்து இல்ல.
ஏம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, யாரு வீட்டுலம்மா மாமியா மருமகன் பிரச்சனை இல்லாம இருக்கு?
நீ சொல்லியது சரிதான்ல, மாமியா மருமகம் பிரச்சனை எந்த வீட்லயும் இல்லாம இல்ல. ஆனா உன் பொண்டாட்டிய கூட நாங்க இருந்தனா எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்ல இல்ல. எந்த நேரம் என்ன பண்ணுவாளோ, சாப்பாட்டுல ஏதாவது கலந்து தந்துருவோம்னு பயத்தோடுல இருக்கணும். ஆமா, என் மாமியாருக்கு சாப்பாட்டுல நான் விஷத்தை வச்சது போல இல்ல பேசிட்டு இருக்காங்க. ஏடி, உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லிட்டேன், வாயை மூடிட்டி, எல்லாத்தையும் பண்ணிட்டு வாயை மூடு, கொஞ்ச நேரம் அடங்கிரு.
சரி எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இந்த பிரச்சனைக்கு நானே ஒரு முடிவெடுக்கேன்.
ஏக்கா, என் மாப்பிள்ளைக்கு தைரியத்தை பாத்தீங்களா? இந்த பிரச்சனைக்கு நானே ஒரு முடிவு கட்டின்னு சொல்றாங்க.
ஆமா, உன் மாப்பிள்ள நல்ல தைரியமா பேசுறாரு. என்ன பேசுறேன்னு பாப்போம், கடைசியில தானே தெரியும் எப்படி யாருக்கு ஆப்பு வைக்காருன்னு.
அக்கா, என் மாப்பிள்ள சொன்னதை கேட்டீங்களா? இந்த பிரச்சனைக்கு நான் தான் முடிவெடுப்பேன்னு சொன்னார்ல, அப்ப நல்லதா தான் முடிவெடுப்பாரு. அக்கா, என் மாப்பிள்ளைக்கு இப்ப தங்கச்சியார பத்தி எல்லாமே தெரியும், அதனால நல்லதாட்டு தான் முடிவெடுப்பாரு. பார்த்துட்டே இருங்க, என் சம்மந்திகாரிக்கு என் மாப்பிள்ளை ஆப்பு வைக்க போறதா. என் மாப்பிள்ள முடிவு என்ன தெரியுமா சொல்லுவாரு? பெட்டி படிக்க எல்லாம் முதல்ல கட்டிட்டு கிளம்பிட்டி வேற எங்கேயாவது போய் குடியிருன்னு சொல்லுவாரு.
ஆமா ஆமா, முடி வரையில அப்ப பாப்போம். என்ன மக்கா சொல்லியா?
ஆமாமா, இந்த பிரச்சனைக்கு நான் தான் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். மச்சான் மாப்பிள, இன்னைக்கு இங்க நடக்க பிரச்சனைக்கு நானும் ஒரு காரணம் தானே. என்ன சொல்லிய மச்சான்? ஆமா, படிக்கும் போதும் ஒன்னா படிச்சோம், ஆபீஸ்லயும் ஒன்னா வேலை பாய்க்கும். இப்ப உன் நல்ல குணத்தை பார்த்துதான் என் தங்கச்சிய உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணேன்.
ஏய் அப்பா, என் புருஷனுக்கு நல்ல மனசு இப்பதான் தெரியுது.
சரிடே விடு, அதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த கதை, அதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? அதுக்கு இல்லடே, என்னால தானே என் தங்கச்சி உனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் தானே உனக்கு பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நீ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணக்கு காரணமா இருந்ததே நான் தானே. இன்னைக்கு உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணமே என் தங்கச்சி தான். அதனால இந்த பிரச்சனையில முடிவெடுக்க பொறுப்பு என்னோட பொறுப்பு.
இங்க பாரு தம்பி, அதுக்குன்னு உன் தங்கச்சியை மன்னிச்சு என் வீட்டுக்கெல்லாம் கூட்டு போக முடியாது.
இல்லத்த, நீங்க கூட்டிட்டு போக வேண்டாம். அது போல உங்க முடிவே நான் ஏத்துக்கிறேன். நீங்க ஒரு இடம் கொடுத்தீங்கல்ல, அந்த இடத்துல உங்க மகனும் மருமகளும் வீடு கட்டி இருக்கட்டும். ஆனா
என்ன தம்பி ஆனான்னு இழிக்க?
ஏத்த, அவங்க வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் தனியா வாடகை தானே இருக்கணும்.
ஆமா, அவங்க வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் தனியா வாடகை எடுத்து தான் இருக்கணும். என் வீட்டுல நான் சேர்க்க மாட்டேன்ல, அவங்க தனியா இருந்து தான் ஆகணும்.
நீங்க சொல்லி எல்லாம் சரிதான் அத்த, அவங்க வெளியில வீடு வாடகை எடுத்து இருக்க வேண்டாம்.
என்னல சொல்லியா?
ஏம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளே ஒரு வீடு வாடகை கொடுக்க தானே வச்சிருக்கோம்.
ஆ, அதுக்கு
இப்ப அந்த வீடு யாருக்கும் வாடகை கொடுக்கல இல்ல, நம்ம பூட்டி தானே வச்சிருக்கோம். அதனால வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் அந்த வீட்லயே இருக்கட்டுமா.
அடி பாவி மனுஷா,
என்ன நீயா பேசியது? ஏல, நீ என்னல சொல்லியா?
ஏம்மா, இந்த விஷயத்துல முடிவெடுத்தது முடிவெடுத்ததான். நான் என்ன சொல்லணும் இந்த வீட்டுல நீங்க கேட்கணும். தங்கச்சி மாப்பிள்ளையும் அந்த வீட்டுல இருக்கட்டு, வீடு கட்டி முடியாத வர. என்னாலே என் மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இனிமேல் அதனால அவனை கஷ்டப்படவே விட மாட்டேன்.
அடி பாவி மனுஷா, முடிவெடிக்க முடிவெடிக்கன்னு சொல்லிட்டு கடைசியில என் தலையிலே இடிய இறக்கிட்டாரே.
என்ன சின்ன பொண்ணே, உன் மாப்பிள்ளை எப்படி சொல்லியாரு?
எனக்கே ஒண்ணும் புரியலக்கா. நானும் அதான் முழிச்சிட்டு நிக்கேன். என் சம்மந்திகாருக்கு ஆப்பு வைக்க போறாருன்னு பார்த்தா கடைசியில எல்லாரும் சேர்ந்து எனக்கு இல்ல ஆப்பு வச்சுட்டாங்க. இப்பதான் கொஞ்ச நாளாட்டு இவ பிரச்சனை இல்லாம நிம்மதியா நான் இருக்கேன். அது இந்த மனுஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குது பாத்தீங்களா? சரியான கூறு கட்ட மனுஷன். தங்கச்சியாரு கூறு கட்ட குக்கர்னா இந்த மனுஷன் கூறு கட்ட மனுஷனா இருக்காரு. இடி உழுவான். கடைசியில எனக்கு இல்ல ஆப்பு வச்சுட்டு போட்டாங்க.
இது என்ன வேலைய போற ஓனான வீட்டுல புடிச்சு விட்ட போல இருக்கு. ஐயோ ஐயோ, என் அண்ணனை பாராட்டுக்கு என் வாயிலிருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது. அண்ணனா அண்ணன் தான், எப்ப பார்த்தாலும் என் மேலதான் நல்ல பாசம் வச்சிருக்கான். அதான் தங்கச்சிய பக்கத்திலேயே வச்சு பாத்துக்கணும்னு அண்ணன் நினைக்கான்.
ஆமாட்டி, பக்கத்திலேயே வச்சு பாத்துக்கணும்னு நினைக்காரு. கடைசியில உங்க ரெண்டு பேர்ட்டையும் மாட்டிக்கிட்டு நான் இல்லாட்டி முழிக்கேன். திமிர் எடுத்தவா மாமியா வீட்டுல இருந்தாலே பாதி பிரச்சனையை உண்டு பண்ணி இங்க கொண்டு வருவா. இப்ப எதிர்த்த வீட்டுல இருந்தாலே அவ்வளவுதான். ஏக்கா, என் மாப்பிள்ள முடிவு எடுத்தாருல, அதே போல நானும் ஒரு முடிவு எடுக்க போறேன்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு முடிவா சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆளாளுக்கு என்ன முடிவு எடுத்தாலும் எடுத்து தீரட்டும், ஆனா நான் ஒரு முடிவு எடுத்தே தீர்வேன்.
என்ன சின்ன பொண்ணு?
அவ வீடு கட்டி முடியத வரையும் எதிர்த்த வீட்டுல தானே இருக்க போறா. அதே போல அவ வீடு கட்டி முடிய வரைக்கும் நான் என் அம்மா வீட்டுல இருக்க போறேன்.
மருமோள அப்படியெல்லாம் பேசாத. என் மோனே என் மோளே நம்பி நான் இல்ல, நான் உன்னதான் நம்பி இருக்கேன். உன் அம்மா வீட்டு போயிட்டா எனக்கு யாருமே பச்சை தண்ணி தர மாட்டாங்க.
ஏன் உங்க மக தான் எதிர்த்த வீட்டுல வர போறா இல்ல, அதுக்கப்புறம் என்ன அவளே தருவா எல்லாத்தையும். உங்க மகன் தான் நல்ல முடிவு எடுத்திருக்காருல.
அவன் ஒரு லூசு பையன். அவன் முடிவெல்லாம் ஒரு முடிவா நீ எடுத்துக்காத. அவன் காலத்தை எழும்பி குளிச்சு வேலைக்கு போனா ராத்திரி தான் வருவான். காலையில எல்லாம் வீட்டுல இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும் தானே. மருமோளே நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்.
எனக்கும் உங்க மோளுக்கும் ஒத்து வராதுன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கெல்லாம் அவகிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்ல.
இருக்க வேண்டாம் மருமோளே, என் மோள்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும்னு தேவையில்ல. அவ நம்ம வீட்டுல இருக்க போறது இல்ல, எதிர்த்த வீட்டுல தானே இருக்க போறா. நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அவ அவ பாட்டுக்கு அவ வீட்டுல இருந்து அவ வேலையை பார்க்கட்டு.
ஆமா, அவ வேலையை பாப்பா, அவளுக்கு வேலையா என்னெல்லாம் வேலை பாப்பான்னு எனக்கெல்லாம் தெரியும்.
மருமோள என்ன இருந்தாலும் என்ன கைவிட்டுறாத மருமோள. மாட்டேன், உன் மாமியார் பாவம், உன் மாமியாரு மோளை கூட நம்பியதில்ல, உன்னதான் நம்புறாங்க. பாட்டுக்கு உன் சம்மந்திக்கு மேல உள்ள கோவத்தை வச்சுட்டு அவங்கள அல்லேன்னு விட்டுட்டு போயிடாத சின்ன பொண்ணே.
என் மாமியாருக்கு என் மேல எவ்வளவு பாசம், ஆனா அந்த பாசத்துல ஒரு அளவு கூட என் புருஷனுக்கு மேல இல்லையே. இன்னை வரட்டும், கம்பிய பழக்க வச்சு இந்த மனுஷனுக்கு சூடு வச்சு போடியேன்.
மருமோளே அப்ப முடிவு எடுத்தாச்சுல? உங்க தங்கச்சி உள்ள பொருள் எல்லாம் என் வீட்டுல இருக்கு, ஒரு வண்டி எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு வாங்க. ஆமாண்ணே, மைனிக்குள்ள பொருள் எல்லாம் நான் எடுத்துட்டு போனேன்ல, அதெல்லாம் வீட்டுல தான் இருக்கு. ஏன் அத்தா அந்த பொருளை எல்லாம் பார்த்துட்டு ஆக்கர்ல போடியதெல்லாம் எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம போய் எடுத்துட்டு வருவோம். இங்க ஏதாவது கடையில போட்டு பாரிஸ் பழம் வாங்கி நானு என் மைனியும் ஷேர் பண்ணி சாப்பிடியோம். திமிரு பிடிச்சவா மைனி, அதை விட்டு நான் தனியா சாப்பிட மாட்டேன். பேரிச்சம்பழம் வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
பொருளெல்லாம் வித்து பேரிச்சம்பழம் வாங்கி தின்ன போறாளாம். பேசாம இவளையே சேர்த்து ஆக்கர் கடையில போடணும்.
ஏத்தா நம்ம வீட்டுக்கு போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வருவோம்.
மாப்பிள வாங்க, நானும் வாரேன், போய் சாதனத்தெல்லாம் எடுத்துட்டு வருவோம். என்ன மச்சான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா? இங்க பாரு, நான் முடிவெடுத்து முடிவெடுத்துதான் வீட்டுக்கு போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வருவோம். ஆ சரி மச்சான்,
என்னே நானும் கூட வரேனே. வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் எங்க வச்சேன்னு எனக்கு தான் தெரியும்.
சரி வா போவோம்.
மல்லிகா வா வீட்டுக்கு போவோம். தெரியுமா அண்ணன் தான் வீட்டுக்கு போறேன்ல, அவங்க கூட போயிருங்க. எனக்கு வெளியில ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வாரேன். ஆ சரி மக்கா, அப்ப வீட்டுக்கு சீக்கிரம் வந்து சேருனா. ஆ சரி பெரியம்மா.
யாருகிட்ட இவங்க வேலையை காட்டலன்னு பார்த்தாங்க. ஐயோ, பிரச்சனை இந்த அளவுக்கு ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. சாரி சின்ன பொண்ணாக்கா, எங்க பெரியம்மையை எதிர்த்து எதுவும் பேச முடியலக்கா.
என் சம்மந்திகாரி பண்ணதுக்கு நீங்க என்ன பண்ணுவ மல்லிகா?
அக்கா, என்ன இருந்தாலும் இது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏதாவது ஒரு பிரச்சனை வரேன்னு சொல்லிட்டு தான் நான் எந்த ஒரு விஷயத்தையும் பெருமைட்டு சொல்றதே இல்ல. ஆனா இந்த பிரச்சனையை இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஆக்குனவங்கள நான் சும்மா விட மாட்டேன்ல.
என்ன சொல்ற மல்லிகா?
பாருங்கக்கா, இனி நான் என்ன பண்ணியேன்னு திமிரு பிடிச்சல என்ன வாரண்டி உனக்கு. மல்லிகா ஒரு நல்ல பிள்ளை, எவ்வளவு சங்கடப்பட்டுட்டு போறா,
என் சம்மந்திகாரினால என் நிலைமை இப்படி ஆகுன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையக்கா.
எவ்வளவு சந்தோஷமா போறா பாத்தியா மாமியா வீட்டுக்கு பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வரக்கு.
வரட்டுக்கா வரட்டு, அவ பாட்டுக்கு அவ வீட்டுல இருந்தா பிரச்சனையே இல்ல. அங்கிருந்து என் வீட்டுல வந்து ஏதாவது நோண்டிட்டு இருந்தா அவ கால கைய ஒடிச்சு போட்டினான்னு பாருங்க.
அண்ணா, உன் மாப்பிள்ளை இந்த முடிவு எடுப்பான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல பாரு.
அக்கா, நானே நினைக்கலையே, அதுக்கப்புறம் நீங்க எப்படி நினைப்பீங்க? அந்த மனுஷனுக்கு இன்னும் இருக்குல்ல. எல்லாரும் சேர்ந்து கடைசியில என் தலையில மிளகா அரைச்சு போட்டாங்க.
இல்ல மருமோள, எல்லாரும் சேர்ந்து என் தலையில எல்லாம் மிளகாய அரைச்சு போட்டாங்க. என் மருமக கிட்ட அவ வாழ ஆட்டட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.